எப்படி செய்வது என்பது சிலருக்கு மட்டுமே தெரிகிறது அம்மாவாசைக்கு முந்தைய தினமும் சிறப்பானது அன்றைய தினம் ஒரு கதையை படித்த பிறகு மறுநாளான அம்மாவாசை என்று விரதம் இருக்கும் பெண்கள் சௌபாக்கியத்துடன் வாழ்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா அழகா அரசன் அழகேசன் பராக்கிரமம் மிக்க அவனுக்கு வாரிசு இல்லாத வருத்தம் இருந்தது அதை தீர்த்துக் கொள்ள அவன் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டான் அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான் மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்த போது ஒரு அசரீதி எழுந்தது அவனது மகன் இளமை பருவத்தை எட்டும் போது இறந்து போவான் என்று அது சொல்லவே மன்னன் விரக்தியில் ஆழ்ந்தான் மன அமைதி வேண்டி அவன் பல கோயில்களுக்கும் சென்றான் ஒரு நாள் காளி கோவில் ஒன்றில் அவன் வழிபட்ட போது உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மனம் செய்தவை அவனது மனைவியின் மாங்கல் இளமை பருவம் வந்ததும் இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான் மன்னன் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் தேடிய போது பெற்றோரை இழந்து உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு இளம்பெண்ணை அவளது உறவினர்கள் ஏமாற்றி இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தனர் இரட்டிய பின்னர் இளவரசன் உடலோடு அவளை காட்டில் கொண்டு விட்டனர் அப்பாவியான நினைத்தாள் உண்மை தெரிய வந்ததும் தவித்தாள் தனக்கு தெரிந்த தெய்வங்களின் பெயர்களை எல்லாம் சொல்லி வேண்டினாள் உலகத்தின் தாயான அவளது அழுகுரல் கேட்டு மனமிறங்கினாள் இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்றி அல செய்தாள் அந்த சம்பவம் நடந்த தினம் ஓர் அம்மாவாசை நாளாகும் தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இரண்டு போன தன் வாழ்வை ஒளிபர செய்தது போலவே அமாவாசை நாட்களில் அம்மனை வழிபடும் பெண்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள் மகிழ்ந்த அம்பிகை அம்மாவாசைக்கு முன்தினம் அவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதம் இருந்து உரியவர்களுக்கு தந்து தன்னை வழிபடும் பெண்களுக்கு தாலிபாக்கியம் நிலைக்கும் என்றும் அவர்கள் இல்லத்தில் அஷ்டலட்சுமி கடாட்சம் நிலவும் என்று சொல்லி மறைந்தாள் அமாவாசை அன்று காலையில் எழுந்து ஆறு குளங்களில் நீராடி சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே எல் தப்பை புல் ஆகியவற்றை கொண்டு தர்ப்பணம் செய்து வருதல் நல்லது அத்துடன் வீடுகளில் மறை முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு பிடித்தமான சைவ உணவு வகைகளையும் வைத்து வழிபட வேண்டும் அவர்கள் மனமடைந்தால் நம் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகும்